வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ஹரியானாவில் எப்படியும் ஆட்சியை பிடித்து விடணும், காங்கிரஸும் பிஜேபியும் மாறி மாறி போட்டி போட்டுட்டு இருக்கிற நேரத்தில் வினேஷ் போகத் மல்யுத்த வீராங்கனைக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு பெரிய ஒரு பிரச்சாரம். பிரச்சாரம் இல்லை, உண்மை. ஏன்னா வந்து அவருக்கும் பிரிஞ்சு பூஷனுக்கும் தகராறு, அதனால் திட்டமிட்டு தான் அவரை பண்ணாங்க அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது குறிப்பாக ஹரியானா மக்கள் தங்களுடைய மாநிலத்திலிருந்து போன ஒரு பொண்ணை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு போராட்டம் அங்கே நடந்துட்டுருக்குது. எல்லாத்தையுமே வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அது வந்து அரசியலாக தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கோடா அவர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு காங்கிரஸ் கொடுக்க போகுதுன்னு சொன்னார். இப்போது திடீர் திருப்பமாக அவர் காங்கிரஸில் இணைந்து எம்எல்ஏ சீட்டுக்கு நிற்க போகிறாங்க அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள் மேலும் பரபரப்பாகியிருக்கு. ஏன்னா போன தடவை திடீர்னு, அதாவது போன தடவை பார்த்தீங்கன்னா 10ல் 5க்கு காங்கிரஸ், 5 பிஜேபி. அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா பிஜேபி 44 சீட்டு சட்டமன்றத்தில், காங்கிரஸ் 42 சீட்டு வருது. இதை சொன்னவர் யாருன்னா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ஹரியானாவுக்கு புதிய பிஜேபி தலைவராக படோலியை நியமிச்சிருக்காங்க. படோலிங்கிறவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், 1989 RSS உறுப்பினர், பிராமின் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரை போட்டிருக்காங்க. முதலமைச்சராக இருந்த சைனிட்டு இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு, அவர் தான் மாநில தலைவராக இருந்த அந்த பொறுப்பை தூக்கி தான் இவர் கொடுத்துருக்காங்க. திடீரென முதல்வர் சைனியிடம் இருந்த பதவி பறிக்கப்பட்டதன் காரணம் என்ன, படோலி என்ன சொல்கிறாரு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியலில் பிஜேபி ரொம்ப திணறி போயிருக்குன்னே சொல்லலாம். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் ஆர்எஸ்எஸ் உள்ள நுழையிறத பிஜேபி விரும்பலை. ஆனால் ஹரியானாவில் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் தான் ஆர்எஸ்எஸ்காரங்களாம் இறங்கிட்டாங்க, எப்படியும் ஹரியானாவை ஜெயிக்கணுன்ட்டு. அவங்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்னென்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜாட் சமூகம். ஜாட் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து அந்த விவசாயிகள் பிரச்சனை. ஏன்னா அதனுடைய மாநில தலைவராக இப்போ நியமிக்கிட்ட பட்டோலி சொல்கிறாரு, விவசாயிகளை வந்து காங்கிரஸ் வந்து தவறான பாதைக்கு கொண்டு போயிடுச்சு, அவங்கள வந்து மிஸ்கைட் பண்ணிட்டாங்க, அதனால் அதை நம்பி விவசாயிகள் எங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்கன்னு சொன்னது எதிர்கட்சி இல்லை, பிஜேபி கட்சியில் இப்போது புதிய தலைவராக நியமிவிட்ட படோலி. அப்புறம் எப்படி பிஜேபி ஜெயிக்கும்? நீங்கள் தான் வாக்குமூலம் கொடுத்துட்டீங்களே. போன தடவை இதே மாதிரி தான் தேர்தல் நடக்கும்போது பிஜேபி கூட்டம் போட்டுட்ருக்காங்க. எந்தெந்த ஊரில் கூட்டம் போடுறாங்களோ அதுக்கு ஒரு 10 ஸ்டெப்பு தள்ளி ஒரு டிராக்டரில், யார் விவசாயிகள்லாம் டிராக்டர் இருக்குல்ல, அந்த டிராக்டர்லேயே ஒரு பெரிய ஸ்பீக்கர் கட்டி விவசாயிகளே நீங்கள் வந்து பிஜேபி அப்படின்னு அவங்க பிரச்சாரம். அப்போ ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட்டு, பாருங்கள் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம், எங்களை பிரச்சாரம் பண்ண விடலைன்னு. அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவரே அப்போ எங்களுக்கு பிரச்சாரத்துக்கு வந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லி போலீஸ் அணுகிறார். அந்த வகையில் அதாவது ஆட்சி கவர்மெண்ட்டு, ஹரியானா கவர்மெண்ட் பிஜேபி இது. ஆனால் அதே பிஜேபியில் இருக்கக்கூடியவங்க போய் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிற நிலைமை உருவாக்கிட்டாங்க விவசாயிகள். பெரிய விவசாய பரப்பளவு அதிகமாக இருக்கக்கூடிய ஹரியானாவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் நிலவரம் காங்கிரஸுக்கு சாதகமாக இருக்குது. எப்பயுமேங்க ஒரு ஆட்சியில் எதிர்கட்சி ஒரு நெக் டு நெக் ஃபைட் இருந்து ஒரு ஆட்சி எலெக்ஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக எதிர்கட்சி கண்டிப்பாக ஜெயிக்கும். அதான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா மக்களுக்கு வந்து இயற்கையிலேயே 5 வருஷம் ஆச்சுன்னா ஒரு கோபம் இருக்கும், நாங்கள் கவர்மெண்ட் புதுசாக ஆள் மாற்றணும் ஒன்று. இன்னொன்று, அதுவே நெக் டு நெக் ஃபைட்டாக இருந்து வச்சுக்கோங்களேன், அது எதிர்கட்சிக்கு தான் சாதகம். ஏன்னா நான் 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நெக் டு நெக் ஃபைட்டில் 5 ஜெயிச்சிருக்காங்க. இப்போ தனியாக நிற்கக்கூடிய காங்கிரஸ், அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஜேஜேபி கூட இல்லை, பிஜேபி கூட. இப்போ ஜேஜேபி யார் ஓட்டை பிரிக்கிறாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே நம்ம சொன்னோம், பிராமின் ஒருத்தரை இன்னைக்கு திடீரென ஷைனியை தூக்கிட்டு இவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்னென்னா, ஷைனி ஒரு செயல்படாத முதலமைச்சர் அப்படின்னு பிஜேபி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ போட்டாங்க. மனோகர்லால் கட்டாரை தூக்கிட்டு போட்டாங்க. மனோகர்லால் கட்டாருக்கு உள்ளுக்குள்ளே பால்ட்டி அவ்வளோ கோஷ்டி சண்டை காங்கிரஸ்லையும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. இப்போ மனோகர்லால் கட்டாரை அமிச்சாச்சு, எங்கள் எம்பி ஆக்கிட்ட போயிட்டார் அவர். இப்போ என்ன, ஷைனியால் ஈடு ஒரு தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா மனோகர்லால் கட்டார் ஆளுங்க உள்ளடி வேலை பார்க்குறாங்க. அப்போ என்ன பண்ணுது, ஆர்எஸ்எஸ் உள்ளே வருது. ஆர்எஸ்எஸ் நாங்கள் வந்து இதை மேக்கப் பண்ணுறோன்னு சொல்லி உள்ளே வந்துட்டாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்ததுன்னா இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இணைந்து களப்பணி ஆட்டுறாங்க. அதில் மாற்று கருத்தில் இல்லை, ஆர்எஸ்எஸ் இறங்கியே வேலை செய்வாங்க. ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த மல்யுத்த வீராங்கனை பிரச்சனை அங்கே பெருசாக எடுபடுது. இப்போ கொஞ்சம் யோசனை பாருங்களேன், இங்கேருந்து மல்யுத்த வீராங்கனை ஒருவர் போய் 100 கிராம் கம்மியாக இருக்குது, அதிகமாகிட்டீங்க அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தங்கக்கோப்பை போடுறதுக்கான வாய்ப்பு பறிக்கப்பட்டது. இந்திய மக்கள், வினோத் போகத் அப்படின்னா தமிழ் இந்தியாவில் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இன்றைக்கி அவங்க பேர் ஃபேமஸ். என்னங்க, ஒருத்தர் வந்து 100 கிராம் எடை அதிகமாக இருக்குன்னு மல்யுத்த போட்டியில் உடலைன்னா இது எப்படி இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டுக்கு அவமானம் இல்லையா? ஒலிம்பிக் நடத்துகிறவங்களாம் அதெல்லாம் பிஜேபி கம்ப்ளைண்ட் பண்ணணும், மோடி ஒரே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்னு பெரிய கண்டனங்கள். நமக்கே இவ்வளோ கோவம் வருது, அந்த மாநிலத்தில் இவ்வளோ கோவம் இருக்கும். அப்போ என்ன சிக்கலாகுது, அந்த மாநிலத்தில் ஏற்கனவே பெண்கள் ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை இன்றைக்கி பெருசாக பேசப்படுது. வினோத் போகத் அவர்கள் இப்போ காங்கிரஸில் சேர போகிறாங்க அப்படிங்கிறது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. அவங்க எம்எல்ஏக்கு நிற்கும் போது அது பெரும்பான்மையான மக்களால் பார்க்கப்படும், நிச்சயம் பார்க்கப்படும். ஏன்னா இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி ஏற்கனவே மல்யுத்த வீராங்கனைகள் எப்படி போராட்டம் பண்ணாங்கிறது உலகத்துக்கே தெரியும். இந்த விஷயங்கள் இருக்கும்போது இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி ஏற்கனவே தலித் ஓட்டு போயிடுச்சு. நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லிட்டேன், தலித் ஓட்டு போச்சு, இஸ்லாமியர்கள் ஓட்டே போட மாட்டாங்க, ஜாட்டின மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ எந்த சௌதாலா இன மக்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. சௌதாலா அது ஒரு பெரிய லிஸ்ட்டு, ஊர் ஊருக்கு அவங்க ஆள் இருக்காங்க. ஏன்னா சௌதாலாட்டிருந்தே இப்போ 4 எம்எல்ஏக்களை நீங்கள் தூக்கிட்டீங்க, அவரே ரொம்ப கோபத்தில் இருக்கார். இப்படி எல்லா போன தடவை உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு லட்டு மாதிரி கிடைச்சது. அப்போ மோடி ஃபேக்ட்ரி 2019 ஒர்க் அவுட் ஆன மோடி ஃபேக்ட்ரி 2024 5 சீட்டு தான், 5 சீட் அவுட் ஆகுறீங்க. அப்போ எந்த முகத்தை வைத்து விட்டு இப்போ நீங்கள் வந்து தேர்தல் சந்திக்கிறீங்க? எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி தான். இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் உங்களுக்கு ஒரு முகம் இருக்கும். இப்போ நம்ம இவர் இதில் நம்ம மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இவர் இருந்தார் ஏற்கனவே, அவரை வச்சு நீங்கள் பண்ணீங்க. இப்போ அவர் இதாகிட்டார், சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டார். ராஜஸ்தானில் ஒரு முகம் இருந்தது, ஆனால் யோகி இருக்கார் உத்தரப்பிரதேசில். இங்கே என்ன முகம் உங்களுக்கு? ஹரியானால முகம் இல்லை. ஏற்கனவே பிஜேபி மோடியை நம்பி தான் போன தடவை ஜெயிச்சிங்க. ஆனால் மோடியை நம்பினதுக்கே போன தடவை 10க்கு 5 தான் வந்தீங்க. சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிங்க, நாடாளுமன்ற தேர்தலில் 5 குறைச்சிட்டிங்க. அப்போ என்ன நிலவரம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய செல்வ சைனி முகத்தை வச்சுட்டு நீங்கள் ஓட்டு கேட்க முடியுமா? அப்போ ஏகப்பட்ட சிக்கல். இன்னொன்று, காங்கிரஸுக்கு எதிர்பாராமல் ஆதரவு இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த பஞ்சாபி கியரி மகாசபைன்னு ஒன்று, அவங்க கிட்டத்தட்ட 36 இடத்துல அவங்க வலிமையாக இருக்காங்க. நம்ம பஞ்சாப் பார்டர், அந்த பார்டரில் ஏற்கனவே அவர்களெல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டவங்க. அந்த மகாசபை கூடி காங்கிரஸுக்கு ஆதரவுன்ட்டாங்க. இப்போ அது வேற ஒரு கலக்கம். சரி ரைட், ஆம் ஆத்மி தனியாக நின்று அவங்க தான் ஓட்டை பிரிப்பாங்கன்னு பார்த்தா அவங்க மொத்தம் எடுத்ததே 0.8 தான், அதாவது நோட்டா விட கம்மி. இன்றைக்கி ஹரியானாவில் இவர் நம்ம ஆம் ஆத்மிக்கு உள்ள வலிமை அவ்வளோதான். இதில் என்ன பண்ணுறாங்க, கூடுதலாக மோகன் பகவத் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 50 எம்எல்ஏக்கள், இவங்க கெஜ்ரிவால் அவங்க மனைவி எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு 15 இடத்துல ரேலி பண்ணுறாங்க. ஆனால் நிலவரம் என்னென்னா இது எடுபடாது. அதாவது என்னென்னா மக்கள் ஒரு மாநிலத்தில் மாநில அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்குது. இப்போ கடைசியாக வந்த இந்தியா டுடே புள்ளி விவரத்தில் ஒரு விஷயம் தான் புரியுது. கெஜ்ரிவால் ஏன் ஓட்டை பிரிக்க மாட்டுறாரு, கெஜ்ரிவாலுக்கு வாய்ப்பு ஏன் மறுக்கப்படுதுன்னா, பிஜேபியை தோற்கடிப்பதற்கான சக்தி இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ராகுல் காந்தி கிட்ட இருக்கிறதா மக்கள் உணர்றாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை காங்கிரஸ் கண்டிருக்கு. ரொம்ப நாளாக காங்கிரஸ் கட்சி அங்கே ஆட்சியில் இல்லாத போது இது ஒரு பெரிய விஷயம் ஒன்று. இன்னொன்று, இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி நடந்ததில் 42 ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அதாவது மோடி கண்டிப்பாக மேலே வருவாருன்னு தெரியும் போது நடந்த தேர்தல்லையே, எம்பி தேர்தல்லையே அவ்வளோதான். அப்போ எம்எல்ஏ தேர்தலில் என்ன லட்சணத்தில் இருப்பாங்க? இதில் இந்த விகேஷ் போகத் வெளியில் வந்துட்டு பாருங்கள், மல்யுத்த வீராங்கனை நான் நம்ம ஊர்லேருந்து போனேன், இந்த மாதிரி பிஜேபிக்காரங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதுக்கு காரணம் பிரின்ஸ் பூஷணெல்லாம் எதிர்த்து பேசினது தான், எனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது, மக்களே இதுக்கு ஒரு நீதி கூறுங்கள் அப்படின்னு அவங்க போய் கேட்டால் அது எப்படி இம்பேக்ட் வரும்? இது திடீர்னு இந்த பிராமின் பட்டோலி அவரும் ஒத்துக்கிறாரு, அவர் ஆமாங்க மிஸ்கைட் பண்ணிட்டாங்க, ஆனாலும் நாங்கள் ஜெயிப்போங்கிறார். காங்கிரஸ் வந்து விவசாயிகளை தவறாக வழி நடத்தி விட்டது. அதாவது காங்கிரஸ் வந்து என்னதான் தவறாக வழி நடத்தினாலும் விவசாயிகள் கேட்க மாட்டாங்க, ஏன்னா விவசாயிகள்லாம் கொஞ்சம் புத்திசாலிங்க, அப்படி பேசணும். அதை விட்டுட்டு இல்லைங்க காங்கிரஸ் வந்து விவசாயிகளை தப்பாக வழி நடத்திருச்சிங்க, அவங்க வந்து எங்களை நம்ப மாட்டுறாங்க அப்படின்னா உங்களை எதிர்த்து ஓட்டு போடுவாங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்களா? இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டா? எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் படோலி இந்த மாதிரி பேசுகிறாரு தெரில. என்ன சிக்கல்? இப்போ புதுசாக வந்த பிராமினான படோலிக்கும் சைனிக்கும் பிடிக்காது. இந்த படோலி யாருன்னா போன தடவை நடந்த தேர்தலில் ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அங்கே நின்று தோத்துட்டார். எப்படியும் வரணும் வரணுங்கிறார். எப்படியுமே தெரியும்ல, பிஜேபியில் உயர் ஜாதியினர் அவங்க என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே பார்க்குறோம், எல்லா ஊர்லேயும் இதான் நிலவரம். அந்த உயர் ஜாதியினருக்கு ஒரு தனி மரியாதை. அந்த வகையில் பட்டோலியை பிராமினாக நியமித்து பிஜேபி தப்பு கணக்கு போட்டுருச்சுன்னு தான் அரசியல் லோகர்கள் ஏன் இப்போ போட்டாங்கன்னு தெரியல.
காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ் வேலையே செய்யாட்டினா கூட, அப்படி தான் நடக்குது, வேலையே செய்யாட்டினா கூட பிஜேபி மேலே உள்ள எதிர்ப்பால் காங்கிரஸ் அது அது பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீசுதுங்களா, அந்த காற்று தான் வீசிகிட்டு இருக்கிறது. ஆனாலும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். போகிறதெல்லாம் பார்க்கும்போது அடித்து பிடிச்சி காங்கிரஸ் ஜெயிச்சிருங்கிற மாதிரி தான் தகவல் வருது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் குறிப்பாக அதில் முக்கியமான விஷயம், இது வரைக்கும் எடுத்த 7 கருத்து கணிப்பில் 7லேயுமே காங்கிரஸுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்றாங்க. பிஜேபி அதாவது ரொம்ப நெக் டு நெக் அப்படிங்கிறது 2 தான், மிச்சம் 5 கருத்து கணிப்பும் காங்கிரஸ் தாங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.